ஹை ஃப்ரெண்ட்ஸ், கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்க்க வந்து எல்லாத்துக்குமே நம்ம வந்து நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக காட்டும். சரிங்களா? வாங்க நேரடியாக விஷயத்துக்கு போவோம். ஒரு ஐம்பது சென்ட்டுங்க நம்மளுக்கு சேலுக்கு கொடுத்துருக்காங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Pannaikadu village. ஐம்பது சென்ட் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து காரே இடத்துக்குள்ளே போயிடும். பக்கத்தில் வந்து காட்டேஜி, ட்ரீ ஹவுஸ் அந்த மாதிரிலாம் நிறையா பண்ணிகிட்ருக்குறாங்க. இது வந்து நம்ம காட்டேஜும் பண்ணிக்கலாம், ஒன்று அக்ரியும் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா வெஜிடபிள்ஸ் நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு விவசாயம் பண்ணணும் அப்படின்னு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா நீங்கள் விவசாயத்தையும் பார்த்துக்கலாம், இல்லை காட்டேஜ் ரன் பண்ணணும்ப்பா அதுலேயே அப்படின்னா அதுவும் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? இது நம்ம காரில் தான் போய் எடுத்த வீடியோங்க. இடத்துக்கிட்ட வந்துட்டோம் நம்ம. அடுத்து அப்படியே இடத்த வந்து நம்ம ரவுண்ட்ஸ் பண்ணி பார்த்துடலாம். நம்ம காரை இங்கே நிறுத்திட்டுங்க. அப்படியே இதுலேருந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து ரோடு ஃப்ரண்டேஜ் ஃபுல்லாகவே அப்படியே நம்ம இந்த இடத்துல இருந்து ஃபுல்லாகவே அப்படியே நேராக போயிட்டுங்க. இந்த இடத்த உள்ளே நம்ம வந்து சுற்றி பார்க்க போகிறோம். இடம் வந்து லைட்டாக ஸ்லோப்பு தான், கீழே வந்து நல்ல மட்டமான ஏரியா. பார்க்குறதுக்கு இந்த பூமி நல்லாயிருக்கும். வியூன்னு பார்த்திங்கன்னா நார்மல் வியூ தான் இருக்கும். ஒரு ஏ ஃப்ரேம், ட்ரீ ஹவுஸ் அந்த மாதிரி எல்லாமே இது பக்கத்தில் வந்து நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. நிறையா கெஸ்ட்டும் வந்துட்டுருக்காங்க. சரிங்களா? இது பவுண்ட்ரிங்க. பவுண்ட்ரியிலேருந்து அப்படியே நம்ம ஃபுல்லாக போயிட்டு இடத்த பார்த்துடலாம். உள்ளே பார்த்திங்கன்னா காஃபி, அப்புறம் வந்து இந்த சவ் சவ்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஏற்கனவே நான் அந்த நிறையா வீடியோலாம் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி தான் வெஜிடபிள்ஸ் நிறையா பண்ணியிருக்கிறாங்க. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஈபி இருக்குதுங்க. ஒரு சின்ன கிணறு ஒன்று இருக்குது. சின்ன கிணறுன்னு சொல்ல முடியாது, ஒரு ஏழு அடி அகலம், ஒரு ஒரு இருபது அடியில் ஆழத்தில் அந்த மாதிரி ஒரு கிணறு வெட்டியிருக்கிறாங்க. இது ஃபேவரட் ஃப்ளாக் கல் வச்ச இடங்க இது. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண் ரோடு மாதிரியே தெரியும். சரிங்களா? இது பவுண்ட்ரி நம்ம ஒட்டி போயிட்டுருக்குறோம். அடுத்ததான் நம்ம தோட்டத்துக்குள்ளே போகணும். சரிங்களா? பவுண்ட்ரி பார்த்துடலாம். பவுண்ட்ரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா உள்ளே போய்க்கலாம். சரிங்களா? ஃபுல்லாக சவு சவு பந்தல் தான் போட்டிருக்கிறாங்க. அதில் உள்ளே பார்த்திங்கன்னா ஊடு பயிராக வந்து அப்பப்போ எங்கேயாவது ஒரு வாழை மரம், அப்புறம் காஃபி காஃபி ஃபுல்லாகவே இருக்குது, காடு ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா சவு சவு ஃபுல்லாக வந்து போட்டிருக்காங்க இந்த ஐம்பது சென்ட்லேயுமே. இந்த ஐம்பது சென்ட் பார்த்திங்கன்னா சென்ட் வந்து ஒன்றரை லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ஃபைனல் ரேட்டே அதான் சொல்கிறாங்க. சரிங்களா? இது ஏன்னா ரோடு வசதி இருக்கிறதுனால உங்களுக்கு தான் தெரியுமில்ல எல்லா இடத்துலையும் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு. அது மாதிரி இப்போது இவங்க வந்து ஒன்றரை லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. முடிஞ்சால் நேரடியாக உட்காந்து நம்ம சிட்டிங் கொடுக்குறப்போ கம்மியாக பேச முடிஞ்சால் பேசிக்கலாம். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு நம்ம எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். சரிங்களா? அது மாதிரி தான் நம்ம நிறையா வீடியோ போட்டுட்ருக்கோம் கொடைக்கானலில். சரிங்களா? நிறையா பேர்த்துக்கு தெரியும், தெரிஞ்சிருந்தும் சில இடத்துல போயிட்டு சிக்கிக்கிறாங்க. அது ஏன் எப்படின்லாம் தெரியல. கொஞ்சம் பார்த்து கவனமாக எந்த இடம் வாங்கினாலும் சரி உங்களுக்கு வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். சரிங்களா? நாங்கள் ஒரு டீமாகவே ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். நீங்கள் வந்து அவசரப்பட்டு கூப்பிட்றாங்க அப்படின்ட்டுலாம் போயிட்டு இடத்த பார்த்து மாட்டிக்காதீங்க. உங்களுக்கு எங்கே இடம் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து கம்மியான பட்ஜெட்டில் என்ன எங்களால் முடியுமோ அதை நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறோம். சரிங்களா? அங்கே என்ன ப்ரொசீஜரோ அந்த இடத்துக்கு தகுந்த அங்கே வேல்யூ என்னவோ அதை நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக முடிச்சு தருவோம். சரிங்களா? ஏன்னா நிறையா காதில் கேட்குறோம் நம்ம, நான் வேலி போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்குறாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நான் வந்து இடம் வாங்கி தரேன் எனக்கு அட்வான்ஸ் போடுங்கன்னு சொல்லிட்டு போனவங்க அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரிலாம் நிறையா கம்ப்ளைண்ட் வந்துட்டு தான் இருக்குது நம்மளுக்கு. சரிங்களா? கேர்ஃபுல்லாக இருங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம சேனலில் ஸ்க்ரீனில் நம்பர் ஓடிட்டுருக்குது. நீங்கள் அந்த நம்பருக்கு எப்போ வேணுமாலும் கால் பண்ணி நீங்கள் எந்த டீட்டெயில் வேணுமாலும் கேட்கலாம். சரிங்களா? உங்களுக்கு அதே மாதிரி சோலார் போடணுமா, உங்களுக்கு வந்து சொட்டு நீர் போடணுமா, எதுவாக இருந்தாலும் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாத்துக்கிட்டையும் நம்மக்கிட்ட ஒர்க்குக்கு பசங்க இருக்காங்க, அவங்க எல்லாம் பார்த்துப்பாங்க. சரிங்களா? டைமண்ட் வேலி அடிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை சோலார் ஃபென்சிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை சொட்டு நீர் போடணும்ப்பா எனக்கு ஏலத்துக்கு போடணும், இல்லை எனக்கு லெவலில் வந்து நான் தென்னம்பிள்ளை வச்சுருக்கிறேன் அவங்களுக்கு போடணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நம்ம வந்து எந்த பூமியாக இருந்தாலும் திருப்தியாக பண்ணி கொடுப்போங்க. சரிங்களா? அதான் நம்மளுடைய வேலையவும் மெயினாக எதாக இருந்தாலும் நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். அதே மாதிரி நம்ம சேனலில் ஓடிட்டுருக்க நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தெளிவாக டீட்டெயில் என்னவோ அதை நீங்கள் கேட்டுக்கோங்க. சரிங்களா? அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்களாம் நீங்கள் எதுவும் கேட்க வேணாம். நேரடியாக நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். எப்போவாக இருந்தாலும் twenty four hours into seven ஏழு நாள் உங்களுக்கு வந்து ஃபோன் அட்டன் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். சப்போஸ் நான் ஏரியாக்குள்ளே உள்ள, அதாவது பூமிக்குள்ளே உள்ளே போயிட்டுனா சில இடத்துல டவர் இருக்காது, உங்களுக்கே நல்லாவே தெரியும். அந்த மாதிரி இடத்துல போயிட்டோம் அப்படின்னாக்கா டவர் இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் தான். சரிங்களா? நீங்கள் வந்து எப்போ வேணுமாலும் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கூப்பிட்டேன் பாஸ்கர் எடுக்கலை, உங்களுக்கு not reachable, கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் போடுங்க. இல்லை ஐயோ கால் மீ அப்படின்னு போட போட்டாங்கனாலும் ஓகே தான். சரிங்களா? நான் வந்து பார்த்துட்டு எனக்கு ரீச் ஆனதுமே வந்ததுன்னா உடனே நான் கால் பண்ணுவேன். இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி ஃபுல்லாக காப்பி அந்த மாதிரிலாம் இருக்குதுங்க. அதே மாதிரி நம்ம நிறையா அந்த விஷயம்லாம் சொல்லிகிட்டு இருந்தோம் உங்களுக்கு. சரிங்களா? அப்படியே உள்ள காடுக்குள்ளே போய் சுற்றி பார்த்தோம்னா காடு வந்து பூமி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி பூமி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம நேரடியாக வாங்க. கம்பல்சரி ஓனர்கிட்டயே உட்காந்து நம்ம பேசிக்கலாம். இதுக்குள்ளே ஒரு சின்ன செட்டு ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஏன்னா இது உரங்கள்லாம் வைக்கிறதுக்காக போட்டிருக்கிறாங்க. உரம் மருந்து இதெல்லாமே வச்சுருப்பாங்க. இந்த இந்த செடிக்கு வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி உரங்கள் கொடுத்தா தான் அது வந்து நல்லா ஈல்டு கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். நிறையா பேர்த்துக்கு தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கொடைக்கானலில் இடம் வாங்கினா எப்படி இருக்கும், யாரை வச்சு வாங்கலாம், யார் மூலியமாக போகலாம், எந்தெந்த இடம் வேணும் அப்படின்னு நம்மளுக்கு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி உங்களே வச்சுட்டிங்களா உட்கார வைக்க என்னால் முடியும். சரிங்களா? அதுதான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். ஏன்னா உங்களுக்காக தெரியும், ஒரு இடத்துல ஆரம்பித்தோம்னா அந்த இடம் முடிகிற வரைக்கும் நம்ம போயிட்டு வர்ற இடங்க. சரிங்களா? ஒரு பூமி எந்த பூமியிலையும் நம்ம கால் படாத இடம் கிடையாதுங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஓடி ஓடி பார்த்துட்ருக்குறோம் ஒவ்வொரு விஷயமும். சரிங்களா? அதனால் வந்து எதாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
எப்போ வேணாலும் நீங்கள் கூப்பிடுங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த ஒர்க்கு சொன்னேன் இல்லைங்களா, நம்மக்கிட்ட இப்போ பசங்க இருபது பசங்களாகிட்டாங்கங்க. அவங்களுக்கு வந்து இப்போ ஒர்க்கு நம்ம ஃபுல்லாக கொடுத்துட்ருக்குறோம். அதாவது சோலார் ஃபென்சிங்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா சோலார் பேனல் வச்சு மோட்ரு வச்சு தண்ணி எடுக்கிறது. சரிங்களா? அது இல்லாமல் அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ரூம்ஸ் பண்ணி கொடுக்குறது, அதெல்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம், தனியாக பண்ணிகிட்ருக்குறோங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த ஏ ஃப்ரேம், டூம் ஹவுஸ் அந்த மாதிரிலாம் நிறையா போட்டுட்ருக்குறோம். ட்ரீ ஹவுஸ் கூட இப்போ நம்ம போட ஆரம்பிச்சிட்டோம் மரத்தில். சரிங்களா? உங்களுக்கு என்ன ஒர்க்குக்கு ஆள் வேணுமோ சொல்லுங்கள். அதுவும் நம்ம வாங்கி கொடுக்குற இடத்துல இல்லை என்னால் அப்படிலாம் பண்ண முடியலப்பா, எனக்கு வந்து ஏற்கனவே வாங்கியிருக்கேன், அந்த இடத்துல எனக்கு பண்ணணும் அப்படின்னா அதுவும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? மெயின் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்ளிகேஷன் போடுறோம் நம்ம. அதுவும் வந்து நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போடணும் அப்படின்னா யா எல்லாத்தோட நாங்கள் பத்து ரூபா கம்மியாக தான் செஞ்சு கொடுக்குறோம். எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். ஹில்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.